வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இன்னொரு அற்புதமான ரோஜா செடிக்கான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு செடியில் இருக்கக்கூடிய இலையை வச்சு நீங்கள் தயாரித்து கொடுக்கலாம். இதை கொடுக்குறப்போ உங்களுடைய செடிகளுக்கு நல்லாவே ஒரு சத்து கிடைக்குங்க. இதனால் பார்த்திங்கன்னா உங்களுடைய செடிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும், நல்ல ஒரு உரமாகவும் இது செயல்படும். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருங்கை இலை தாங்க. இந்த முருங்கை இலையில் சொல்லவே வேண்டியதில்லை, அத்தனை சத்துக்கள் இருக்குது. ரொம்பவே நல்லாவே ஒரு ரிசல்ட் தரும் நம்முடைய ரோஜா செடிகளுக்கு இந்த முருங்கை இலையை நம்ம பயன்படுத்துகிறப்போ. இதில் முக்கியமாக புரதச்சத்தும் இரும்பு சத்தும் அதிக அளவில் இருக்குது. இதை கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா செடிகள் நல்லாவே ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு க்ரோத் இருக்கும், நல்லாவே வந்து தளிரும் அதிக அளவில் விடும். முக்கியமாக வந்து இந்த முருங்கை இலையை சாறில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது விதைகள், காய்கறி விதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதில் ஊற வச்சு விதைக்கிறப்போ நல்லாவே ஒரு முளைப்பு திறன் இருக்கும். அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த முருங்கை இலை. எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா நான் மரமாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி விட்டு இந்த முருங்கை மரத்தை நான் வளர்த்துட்டு வரேங்க. கீரைக்காக அப்பப்போ பறிச்சுக்குவோம். ரெண்டு முருங்கை மரம் இருக்குது. ரெண்டையுமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டு வரக்கூடிய அந்த கீரைகளை மட்டும் நாங்கள் பறிச்சுக்குவோம். வீட்டுக்காகவும் மற்ற உபயோகங்களுக்கும் இந்த முருங்கை இலை ரொம்பவே நல்லதுங்க. இன்னொரு முருங்கை மரம் தோட்டத்தில் இருக்குது. அது முருங்கை காய்க்காக நாங்கள் வந்து பறிச்சுக்குவோம். அதனால் முருங்கை நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்பவே அவசியம். நிறைய விதத்தில் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த முருங்கை இலையை நம்முடைய ரோஜா செடிகளுக்கு நம்ம கொடுக்கறதுனால நல்லாவே ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக இது செயல்படும். அதனால் தாராளமாக முருங்கை இலையை நீங்கள் ரோஜா செடிகளுக்கு கொடுக்கலாம். ஒரு மாற்றம் கண்டிப்பாக தெரியும். ஆனால் வந்து நீங்கள் வாரத்தில் நீங்கள் ஒரு தடவை அந்த மாதிரி கொடுத்தாவே போதும், நல்லாவே ஒரு ரிசல்ட்டை பார்க்க முடியும். சரி வாங்க, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மோட முருங்கைக்கீரையை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெட்டி விட்டு நல்லா இளங்கொழுந்தா நல்லா தளிர் விட்டு இருக்கிறதுனால நல்லா லைட் க்ரீனிஷாக வந்து இருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா ஒரு வாசமாகவும் இருக்குது. நான் கொஞ்சம் தண்ணீர் அதிகமாக விட்டுட்டேன், இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கலாம், பரவாயில்ல. நம்ம அரைச்சதை நல்லா அரை விட்டுருச்சு. ஏன்னா வந்து அந்த கிளைகள்லாம் எதுவும் இல்லாமல் வெறும் அந்த இலைகள் மட்டும் நான் போட்டதுனால ஈஸியாக நல்லா அரைக்க முடிஞ்சுது. கொழுந்து இலையாகவும் இருக்கிறனால நல்லா சாஃப்டாக இருக்கிறனால ஈஸியாக அரை விட்டுருச்சு. இப்போ அதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பக்கெட் தண்ணீருக்கு ஒரு கால்வாசி அளவுக்கு நான் எடுத்து அரைச்சிருக்கிறதுல வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு இது கூட சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கிறேன். நான் அப்படியே பக்கெட்லேயே தண்ணீர் வெட்டுறனாட்டி ஈஸியாக வந்து கலந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம், அவ்வளோதான். இப்போது நம்ம தண்ணீரோட கலந்ததுக்கப்புறம் இது இதில் பாருங்கள் எவ்வளோ லைட் க்ரீன் கலரில் வந்து இருக்குன்னு, பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்குது. இதை நம்முடைய செடிகளுக்கு கொடுத்துர்லாம். ஒரு சூப்பரான ஒரு உரங்க, நல்ல ஒரு இரும்பு சத்தாக இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து இது வந்து கொடுக்கும்.
நிறைய பேர் கேட்பாங்க, நம்ம அரைச்சி நம்ம ஒரு ரெண்டு நாள் வரைக்குமே வச்சுருந்து கொடுக்கலாமா அப்படின்னு. கண்டிப்பாக கூடாதுங்க. இந்த முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரைச்ச உடனே கொடுங்க. அப்போ தான் ஒரு நல்ல ரிசல்ட் வந்து தெரியும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்து தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அரைச்ச உடனே நீங்கள் அப்போவே லைவாக அந்த செடிகளுக்கு கொடுத்துடுங்க. ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இன்னுமே கம்மியான அளவு சேர்த்துட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள், ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு. அப்படியே மற்ற செடிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். நான் ஒரு கால்வாசி செடி தான் இதில் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே வந்து நல்லா தளிர் விட்டு எல்லாமே மொட்டுக்கள் விட்டுருக்குது பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி கட் பண்ணி விட்டது, நல்லாவே மொட்டுக்கள் விட்டுருக்கு. அதே போல் இதை நான் கட் பண்ணி விட்டு ரெண்டு நாள் ஆகுது பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து தளிர் வந்திருக்குன்னு. நல்லா வந்து ஒரு ரெண்டு ரெண்டு இலை தள்ளி கீழே தான் கட் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். கீழே எல்லாமே வந்து நமக்கு வந்து சின்ன சின்ன தளிர்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உரங்களும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. நான் எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணல, இயற்கையாக தான் கொடுக்குறேன். இன்னும் நிறைய தளிர்கள் வரணும் அப்படின்னா நம்ம டிஏபி ஆட் பண்ணாவே நல்லா வரும். ஆனால் வந்து நான் இயற்கையாக பயன்படுத்துறதுனால வந்து நமக்கு இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி இருந்திருக்கு. நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகக்கூடிய நான் வீடியோவில் போடக்கூடியதை மட்டும்தான் நான் பயன்படுத்தியிருக்கிறேன் இந்த இடத்துல. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து நமக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு மொட்டுக்கள் வச்சுருக்குன்னு. நம்ம ரோஜா செடிகளுக்கு தேவையான சத்துக்களை நாம் கரெக்டாக டேலி பண்ணி கொடுத்துட்டோம்னாவே நம்முடைய செடிகள் நல்லாவே வளரும். அதுவும் முக்கியமாக முடிஞ்ச வரைக்கும் திரவமாக மாற்றி கொடுங்க, அதாவது லிக்விடாக கொடுங்க. திட உரம் அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை தான். திரவமாக மாற்றுனீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கீழே வந்து பேகுக்கு கீழே வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கறனால அது வழியாக அந்த ஓட்டை வழியாக வெளியே தண்ணீர் எக்ஸ்ட்ரா எக்ஸஸ் தண்ணீர் வெளியே போயிடும். ரோஜா செடி தான் கொஞ்சம் கஷ்டப்படுங்க. இப்போ பாருங்கள், நாம் கொடுக்கக்கூடிய உரங்கள் மற்ற செடிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். பாருங்கள், செம்பருத்தி செடிக்கெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு, எவ்வளோ கொழுந்துகள் விட்டுருக்குன்னு பாருங்கள். இப்போ வர வர எல்லாத்துலேயுமே வந்து மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு செம்பருத்தி. இந்த தடவை பயங்கரமாக பூக்குன்னு நினைக்கிறேன். நல்லாவே கட் பண்ணி விட்டதுனால பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இந்த உரம் நாம் கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு. நீங்கள் வந்து ரோஜா செடிக்கு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. மற்ற செடிகள் உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்கள் அதுக்குமே வந்து தாராளமாக இந்த உரங்களை எல்லாம் பயன்படுத்தலாம். இந்த வீடியோ அவ்வளோதான். ரோஜா செடிக்கான நிறைய வீடியோஸ் வந்து நம்ம டெய்லி போட்டுட்ருக்கோம். பழைய வீடியோஸை போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான குறிப்புகள் நிறையவே இருக்குது. நீங்கள் இந்தந்த உரங்கள் தான் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம், அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதை கொடுக்குறப்போ எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.